வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தென் தமிழகத்தில் முக்கியமான நகரமாகவும் அதே நேரத்தில் முக்கியமான ஜங்ஷனாகவும் இருக்கக்கூடியது மதுரை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். மதுரையினுடைய தேவைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கிறது. அதை விட தாண்டி சிறப்புகள் அப்படிங்கிறதும் அதிக அளவில் இருக்கிறது. எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் மதுரைக்கு வந்து செல்வது வழக்கமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கிருந்து ராமேஸ்வரத்திற்கும் மற்றபடி பெரும்பாலான நகரங்களுக்கு கனெக்டிங் அப்படிங்கிறது இருக்குது. தென் மாவட்ட மக்கள் பெரும்பாலும் சென்னைக்கு போகணும் அப்படின்னா மதுரையை மையமாக கொண்டு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரையிலிருந்து எல்லா பகுதிகளுக்குமே ரயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது வந்தே பாரத் ரயிலானது திருநெல்வேலியில இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மதுரை வழியாக இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. தேஜஸ் ரயில் மதுரை அளவு மட்டும்தான் எக்மோரில் இருந்து கிளம்பி மதுரைக்கு வரும், திரும்ப மதுரையில இருந்து எக்மோர் வரைக்கும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பகல் நேரத்தில் மதுரையில இருந்து திருப்பதிக்கு ஒரு ரயில் தினசரி ரயிலாக வேண்டும் அப்படிங்கிறது தான் மதுரை மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தே பாரத் ரயில்களின் தேவை அதிகரித்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா வந்தே பாரத் ரயில்களும் முழுமையாக ஃபுல்லாகி தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரையை மையமாக கொண்டு அங்கே இருந்து கிளம்பி திருப்பதிக்கு செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கூடிய விரைவில் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ரயில்கள் இயக்கப்பட போகிறது, வந்தே பாரத் ரயில்கள். ஆனால் அந்த ரூட்லேயே போய் சேலத்தில் இருந்து கட்டாகி திருப்பதி போகிறதுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாகவாவது ஒரு ரயில் வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி முழுசாக நம்ம பேச போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரமாக ராமநாதபுரமாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தேனி, விருதுநகர், திண்டுக்கல் இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் திருப்பதிக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிக அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அவங்க ஒன்று திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா மதுரையிலிருந்து வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயிலை பிடிச்சு அங்கே போய் ஆகணும். அப்படி இல்லைன்னா காட்பாடி போய் மாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஃபேமிலியோடு போகிறவங்க லக்கேஜெல்லாம் ஏற்றிக்கிட்டு எப்படி போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து திருப்பதி அதிகப்படியான தூரம்லாம் கிடையாது. இவர்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில இருந்து கிளம்பி திண்டுக்கல், கரூர், சேலம் வழியாக அங்கிருந்து ஜோலார்பேட்டை, காட்பாடி, திருப்பதிக்கு ஒரு ரயிலானது பகல் நேரங்களில் வேணும் அப்படிங்கிறது தான். அதிகப்படியான நேரமும் ஆக போகிறது கிடையாது. இங்கேருந்து சேலத்திற்கு ஒரு நான்கு மணி நேரம், அங்கேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரத்தில், ஏழு மணி நேரத்தில் திருப்பதியை சென்றடைஞ்சிடும், ரிட்டனும் வந்துடும். இதற்கு ஏற்றாற் போல வந்தே பாரத் ரயில்கள் தான் சரியான சேவையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம திருப்பதி போகணும் அப்படின்னா ஈவினிங் ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்காக நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக லீவு போட்டு வேஸ்ட் ஆக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னா பகல் நேரங்களில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு இந்த டயத்துக்குள்ளே திருப்பதிக்கு ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் நம்ம முதல் நாள் வேலைக்கு போயிட்டு மறுநாள் இந்த ட்ரெயினை பிடிச்சு திருப்பதிக்கு போயிட முடியும். திருப்பதியில் தரிசனத்தை முடிச்சுட்டு அதற்கு அடுத்த நாள் நம்ம வந்துட முடியும். அப்படி இருக்கிறதுனால நான்கு நாள் மூன்று நாள் விடுமுறை அப்படிங்கிறது இரண்டு நாளாக குறையும் அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை எப்போது நிறைவேறும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்கள் எதிர்பார்ப்பது வந்தே பாரத் ரயில்கள் அவசியம் வேண்டும் மதுரையிலிருந்து திருப்பதிக்கு. அதே சமயத்தில் அதை விட வாய்ப்பில்லை அப்படின்னா ரெகுலராக ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலையாவது பகல் நேரங்களில் ஓடக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரியான எக்ஸ்பிரஸ் ரயில்களையாவது இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மதுரை மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இது மதுரை மக்களின் கோரிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது. மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி மக்களின் கோரிக்கையும் கூட. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.